Hello friends, welcome to our channel Oh My Thagaval. எங்கள் வீ நம்ம வீட்டில் வந்து ஆத்விக் வந்து லீவ் விட்டாங்க. ஸோ பேசிக்லி இப்போ ஒரு வெக்கேஷனில் தான் இருக்கோம். இன்றைக்கி வந்து எல்லாருமே செம ஹாப்பியாக இருக்கும். என்னென்னா வந்து ஒரு குட்டி ட்ரிப் தான் பிளான் பண்ணியிருக்கோம். கிளம்பணும், அது வந்து ஈவினிங் தான் கிளம்ப போகிறோம். ஸோ இந்த அதுக்குள்ளார இருந்தோம் வீட்டில் ஒரு சில வேலையெல்லாம் இருக்குது. இதெல்லாம் முடிச்சுட்டு நம்ம ட்ரிப்புக்கு ஈவினிங் கிளம்பிடலாம். ஸோ பேசிக்லி இன்றைக்கி ஒரு பிஸி டேவாக தான் நமக்கு இருக்கும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி மார்னிங்கே பார்த்தீங்கன்னா ஆத்விக் ஜஸ்ட் சாக்லேட் மில்க் தான் குடித்தான். வேறு எதுவும் பிரேக்ஃபாஸ்ட்லாம் செய்யல, டைமும் இல்லை எனக்கு. அதனால் டேரெக்டாக லஞ்சே பண்ணிடலாம் தாங்க பண்ணிகிட்டு இருக்கேன். ஃப்ரிட்ஜ்லேயும் வந்து பார்த்தோன்னா பெருசாக வெஜிடபிள்ஸ்லாம் எதுவும் இல்லை தான். ஏன்னா ஒரு வாரமாகவே நான் எதுவுமே வாங்குறது எல்லாமே நிப்பாட்டிட்டேன். ஏன்னா ஊருக்கு போகிறனால வந்தே வாங்கிக்கலான்ட்டு. இப்போதைக்கு வந்து வீட்டில் கொஞ்சம் வெங்காயம், தக்காளி, அப்புறம் முட்டை இந்த மாதிரி ரொம்ப பேசிக்காக தான் இருக்குது. அதனால தான் இன்றைக்கி வந்து சிம்பிளாக வந்து இருக்கிற தக்காளியெல்லாம் போட்டு ஒரு தக்காளி சாதம் ப்ளஸ் இருக்கிற முட்டையெல்லாம் வேக வச்சு ஒரு எக் ஃப்ரை மாதிரி பண்ணிடலான்ட்டு தான் பண்ணிகிட்ருக்கேன். காலையில் ஏஞ்சல்லேருந்தே ஆத்விக் என்ன பண்ணிட்டு இருக்கான்னா ஒன்லி டிவி தாங்க பார்த்துட்டு இருக்கான். ஏன்னா ஸ்கூல் வேற லீவ் விட்டுட்டாங்க. சும்மா நாளாக இருந்தால் கூட நான் ஏதாவது ரீட் பண்ணு இல்லை எழுது ஏதாவது ஒன்று சொல்லிகிட்டு இருப்பேன். நானும் இன்றைக்கி பிஸியாக இருக்கனால எதுவும் சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை. ப்ளஸ் வந்து ஊருக்கெலாம் போகிறோம் அப்படிங்கிறனால பயங்கர எக்ஸைட்டடாக இருக்கான். அவனுக்கு எந்த ஒரு ஒர்க் பண்ணுற ஐடியாலே இல்லை. இப்போ டிவி தான் பார்க்கணுன்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கான். ஃபர்ஸ்ட் இந்த எக்ஸ் எல்லாமே எக் ஸ்டீமரில் வச்சு ஆன் பண்ணிட்டேன். இந்த பக்கம் வந்து நம்ம ரைஸை வந்து கழுவிட்டு நம்ம இன்ஸ்டன்ட் பாட்டில் வச்சிட்டோன்னா இந்த ரைஸும் எக்கும் குக் ஆகிற டைம்லேயே வந்து நம்ம குயிக்காக வந்து தக்காளி தொக்கு பண்ணி முடிச்சிடலாம். இன்றைக்கி நம்ம செய்கிற தக்காளி ரைஸ் எப்படின்னா ஆல்மோஸ்ட் வந்து ஒரு எம்டி பிரியாணி மாதிரியே தாங்க டேஸ்ட் அண்ட் ஃப்ளேவர் எல்லாமே இருக்கும். ஸோ ஆயிலில் பார்த்தோம் அப்படின்னா ஹோல் ஸ்பைசஸ் எல்லாம் போட்டாச்சு. இதுக்கப்புறமா வந்து பெரிய வெங்காயம் ஒரு மீடியம் சைஸ் வந்து தின்னாக ஸ்லைஸ் பண்ணி சேர்த்துருக்கேன். ப்ளஸ் காரத்துக்கு வந்து நாலு பச்சை மிளகாவும் சேர்த்துருக்கேன். இந்த ஸ்டேஜில் நம்ம டிஷ்ஷுக்கு தேவையான இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டு நல்லா வதக்கிக்கலாங்க. ஸோ பார்த்தீங்கனாலே தெரியும் நம்மளோட வெங்காயம்லாம் நல்லா கேரமலைஸ்ட் ஆகி கோல்டன் ப்ரௌனாக நல்லா சூப்பராக வதங்கி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம தக்காளியை வந்து சேர்த்துக்கலாம். நல்லா பழுத்த தக்காளியாக சேர்த்திங்க அப்படின்னா அந்த புளிப்பு வந்து அந்த தக்காளி சாதத்துக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். நான் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ஒரு நாலு மீடியம் சைஸ் தக்காளி தான் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அவ்வளோதான். இந்த ஸ்டேஜில் வந்து மசாலாஸ் வந்து சேர்த்துடலாம். லைக் தேவையான அளவுக்கு உப்பு, மஞ்சள் பொடி, அதுக்கப்புறமா கொஞ்சமாக வந்து பிரியாணி மசாலா அது மட்டும் தாங்க சேர்த்துருக்கேன். காரத்துக்கு வந்து மிளகா பொடியெலாம் எதுவுமே தேவையில்லை. பச்சை மிளகா காரமே மோர் தென் சஃபிஷியன்ட் தான். இந்த டைப் ஆஃப் தக்காளி சாதம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிம்பிள் தாங்க. ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளார இந்த தக்காளி தொக்கு நம்ம பண்ணி முடிச்சிடலாம். அதுவும் அந்த ஃப்ளேவர் வந்து ஒரு எம்டி பிரியாணி மாதிரியே இருக்கனால எங்கள் எல்லாத்துக்குமே வந்து செம்மையாக இது பிடிக்கும். தக்காளி நல்லா மேஷ் ஆகி குக் ஆகுற அளவுக்கு வந்து வெயிட் பண்ணலாம். ஒரு டென் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் விட்டிங்கனாலே போதும், இந்த ஸ்டேஜ் வந்துடும். இப்போ நல்லா ஒரு கை அளவுக்கு வந்து பொடியாக கட் பண்ண புதினா லீவ்ஸ் ப்ளஸ் கொத்தமல்லி இது ரெண்டையுமே சேர்த்து நல்லா வதக்கி எடுத்தோம்னா நம்மளோட தக்காளி ரைஸ்க்கு தேவையான தக்காளி தொக்கு வந்து செம்மையாக ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். நம்ம இன்ஸ்டன்ட் பாட்டில் வச்சிருக்க ரைஸும் வந்து செம்மையாக குக் ஆகி வந்துருச்சு. இதை வந்து இப்போ அந்த தக்காளி தொக்கில் போட்டு பெரட்டிட்டோம்னா ஒரு ஃபென்டாஸ்டிக்கான தக்காளி ரைஸ் வந்து ரெடி ஆயிரும். ஆடட் ஃப்ளேவர்ஸ்க்கு வேணும்னா ஒரு ஸ்பூன் கீ இதில் ஊற்றி நீங்கள் பெரட்டிக்கலாம்.
எக் ஸ்டீமர்ல நம்ம எக்ஸ குக் பண்றதுல ஒரு அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா, அதில் ஆட்டோ ஷட் ஆஃப் இருக்குங்க. ஸோ that அந்த எக்ஸ் எல்லாம் குக் ஆன வாட்டி ஆட்டோமேட்டிக்காக அதுவாக வந்து ஆஃப் ஆயிரும். அட் the same time அந்த ஷெல்ஸ் எல்லாமே வந்து ஈஸியாக நம்ம உடச்சி எடுத்துக்கலாம். யூஸ்வலாக வந்து பாயில்டு எக்ஸ் வந்து அப்படியே பிளெயினாக சாப்பிட்றதுக்கு சம்டைம்ஸ் வந்து ரொம்ப போரிங்காக தான் இருக்கும். ஸோ அப்போ வந்து இந்த சிம்பிளான எக் ஃப்ரை வந்து பண்ணோன்னா அவ்வளோ டேஸ்டியாக இருக்குங்க. இது வந்து பண்ணுறது எகெயின் வந்து டூ டு த்ரீ மினிட்ஸ் கூட நமக்கு டைம் எடுக்காது. ஜஸ்ட் கொஞ்சம் ஆயிலில் வந்து வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகா நல்லா சாட்டே பண்ணிவிட்டு மசாலாஸ் வந்து கொஞ்சமாக வந்து ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு, அதுக்கப்புறமா பிரியாணி மசாலாவோ இல்லை சிக்கன் மசாலா எதுனாலும் ஒரு பிஞ்ச் நீங்கள் ஆட் பண்ணால் போதும். கூட காரத்துக்கு வந்து கொஞ்சமாக வந்து பெப்பர் பொடியும் நம்ம சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இதை நல்லா வதக்கின வாட்டி நம்ம ஆல்ரெடி பாயில் பண்ண எக்ஸை வந்து குட்டி குட்டி சைஸஸாக வந்து கட் பண்ணி வச்சு அதையும் வந்து இதில் சேர்த்து ரெண்டு பெரட்டு பெரட்டினோன்னா நம்மளோட எக் ஃப்ரை வந்து ஃபென்டாஸ்டிக்காக ரெடி ஆயிரும். இது பார்க்கறதுக்கு ரொம்ப சிம்பிளாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சாலும் நம்ம சேர்த்துருக்க ஆனியன்ஸ், அதுக்கப்புறம் க்ரீன் சில்லி, மேலே போட்டிருக்க கொத்தமல்லி வித் சால்ட், பெப்பர் எல்லாத்தோட அந்த முட்டையும் சேர்த்து சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். அவ்வளோதாங்க. ஊருக்கெல்லாம் கிளம்புறதுக்கு முன்னாடி நம்ம வீட்டில் இருக்கிற சிம்பிளான ஒரு இன்க்ரீடியன்ஸ் வச்சே ஒரு தக்காளி சாதம் ப்ளஸ் எக் ஃப்ரை எல்லாம் செஞ்சு முடிச்சாச்சு. லஞ்ச் எல்லாம் ஒரு பக்கம் குக் பண்ணி வச்சாச்சுங்க. ஸோ இந்த சைடு வந்து ஓரளவுக்கு வீட்டையும் வந்து க்ளீன் பண்ணலாம் அப்படின்ட்டு தான் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா வீடு வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஆத்விக் லீவில் இருக்கனால கேட்கவே வேணாம், அங்கேயும் இங்கேயும் பொருள்லாம் போட்டு கிடக்கு. அப்புறம் நம்ம ஊர்லேருந்து ரிட்டர்ன் வரன்னைக்கு நம்ம வீட்டை பார்த்தா நமக்கே தலை சுற்றுற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்காக தான் இப்போவே வந்து எல்லாம் க்ளீன் பண்ணி வச்சிட்ருக்கேன். ஃபர்ஸ்ட் இன்னைக்கு காலையில் ஏஞ்சி வந்தோடனே இங்கே கீழே உட்காந்து ஹாலில் தாங்க விளையாடிட்டு இருந்தான். அப்புறம் பார்த்தீங்கன்னா டக்குன்னு எல்லாம் போட்டதெல்லாம் அப்படியே போட்ட மாதிரியே விட்டுட்டு இப்போ மேலே போய் டிவி பார்க்க ஆரம்பிச்சிட்டான். சும்மா நாளாக இருந்தால் உன் ப்ராடக்ட்ஸ் எல்லாத்தையும் நீ தான் க்ளீனப் பண்ணணும்னு சொல்லிக்கிட்டே இருப்பேன். பட் இன்னைக்கு அவன்கிட்ட சொல்லி அந்த வேலையை பண்ண வைக்கிற அளவுக்கு கூட டைம் இல்லை. ஸோ இன்னைக்கு கடகடன் நம்மளே பண்ணிடலான்ட்டு தான் நானே பண்ணிக்கிட்டு இருக்கேன். அடுத்ததாக கையோட நம்மளோட ஃப்ளோரையும் வந்து வேக்யூம் பண்ணிடலாம் அப்படின்ட்டு தாங்க பண்ணிகிட்டே இருக்கேன். ஸோ இங்கே பெருசாக வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் டஸ்ட் ஆகாது. அதனால டெய்லிலாம் வேக்யூம் பண்ணுற பழக்கம் கிடையாது. மோஸ்ட்லி வந்து two days once ஒரு த்ரீ டேஸ் ஒன்ஸ் தான் வந்து பண்ணுவோம். பட் இன்னைக்கு வந்து ஊருக்கு போகிறனால எல்லாமே ப்ராப்பராக பண்ணி க்ளீன் பண்ணி வச்சிடலான்ட்டு தான் அவசர அவசரமாக பண்ணிகிட்டு இருக்கேன். எல்லா ஒர்க்கும் முடிச்சிட்டோன்னு பார்த்தோன்னா இந்த சைடு பழக்கூடையில் ஆரஞ்சஸ்லாம் வேற இருக்குது. நல்லா பழுத்துருச்சு. நம்ம எப்படியும் ஊருக்கு போயிட்டு வர்றதுக்கு அஞ்சாறு நாளுக்கு மேலே ஆயிரும். ஸோ திரும்பி வரங்காட்டியும் கண்டிப்பாக எல்லாம் கெட்டு போயிடும். அதனால பழத்தை வேஸ்ட் பண்ண வேணாமேன்னு கடகடன்னு எடுத்து இப்போ அதையும் வந்து ஜூஸ் போட ஆரம்பிச்சிட்டேன். மேனுவலாக ஜூஸ் போடுறதுலாம் ரொம்ப டஃப்பு. ஸோ எப்பயுமே இந்த ஆரஞ்சு ஜூஸர் வச்சு தான் நான் போடுவேன். இந்த ஜூஸர் வந்து பார்த்தோன்னா ஆல்மோஸ்ட் நம்ம வீட்டில் வாங்கி ஒரு ஏழு எட்டு வருஷத்துக்கு மேலே இருக்குங்க. முன்னைக்கு கம்பேர் பண்ணால் இப்போ கொஞ்சம் மோட்டர் ஸ்பீட் கம்மியான மாதிரி இருக்குது. பட் ஸ்டில் நல்லா தான் ஒர்க்கிங் கண்டிஷனில் தான் இருக்குது. அதனால் இந்த மெஷின் ஃபுல்லாக ஒர்க் ஆகாமல் என்னைக்கு நிற்கிதோ அன்னைக்கு வந்து புதுசாக வாங்கிக்கலான்னு தான் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம்.
இன்னைக்கு ஆல்மோஸ்ட் வந்து நமக்கு அரை லிட்டருக்கு மேலே பியூர் எக்ஸ்ட்ராக்டான ஆரஞ்சு ஜூஸ் வந்திருக்குங்க. ஸோ ஆத்விக் வந்து கீழே வந்து இப்போ லேப்டாப்பில் தான் ஏதோ ஒரு ஆக்டிவிட்டி மாதிரி பண்ணிட்டு இருந்தான். அவனுக்கு ஒரு கிளாஸ் கொடுத்துட்டு நானும் குடிக்க ஆரம்பிச்சிட்டேன். அதுவும் இன்னைக்கு காலையிலேருந்து பேக் டு பேக் ஒவ்வொரு வேலையாக முடிச்சுட்டு எனக்கு உண்மையிலேயே செம்ம தண்ணி தாகம். நான் குடிக்கிற ஸ்டைலை பார்த்தாலே உங்களுக்கே தெரியும். மார்னிங்லேருந்தே எல்லா வேலையும் கடகடன்னு முடிச்சுட்டு இப்போ ஃபைனலாக நம்ம கிளம்ப வேண்டிய டைமே வந்துருச்சுங்க. இப்போ ஆக்சுவலாக இங்கே வந்து ஒரு ஈவினிங் டைம் தான். ஸோ நம்ம ஆல்ரெடி பேக் பண்ணி வச்சுருக்க பேக்கேஜஸ் எல்லாமே எடுத்துகிட்டு கிளம்ப வேண்டியது தான். ஆத்விக்லாம் வந்து செம்ம எக்ஸைட்டடாக இருக்கான். இப்போ உண்மையை சொல்லணும்னா ஆத்விக் மட்டும் இல்லைங்க, நாங்கள் எல்லாருமே வந்து செம்ம எக்ஸைட்டடாக இருக்கோம். ஏன்னா போன வருஷம் நம்ம இந்தியா ட்ராவலுக்கு அப்புறம் பெருசாக வேறு எங்கேயுமே வந்து நம்ம ட்ரிப்பு அதெல்லாம் போகவே இல்லை. இப்போ தான் நம்ம கிளம்பிட்டே இருக்கோம். ஆத்விக் வந்து இந்த ஹோல் வாரம் வந்து ஹாலிடே தான். அதனால தான் இந்த ட்ரிப்பே நாங்கள் ஆக்சுவலாக பிளான் பண்ணோம். அது இப்போல்லாம் அவன் வளர்ந்துட்டனால எல்லா பேக்கேஜஸும் நானே தூக்கிக்கிறேன் அப்படின்ட்டு எடுத்து ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கான். நம்ம இன்னைக்கு போகிறது வந்து ஒரு ஷார்ட் ட்ரிப் தாங்க. ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு ஃபைவ் டே ட்ரிப்புன்னு கூட சொல்லலாம். அதனால தான் நமக்கு வேற எதுவும் பெரிய பேக்கேஜஸ்லாம் எதுவும் தேவைப்படல. ஜஸ்ட் கேரி ஆன் பேக்கேஜஸ்லேயே எல்லாமே நம்ம தேவையான ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே வச்சாச்சு. இங்கே நம்ம இருக்க சியாட்டல்லையும் பார்த்தீங்க அப்படின்னா லைக் அந்த வெதரும் இப்போ வந்து நல்லா ஸ்லோவாக மாற ஆரம்பிக்குதுங்க. இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும், இன்னைக்கு டேவே வந்து நல்ல ஒரு பிரைட் சன்னி டேவாக தான் இருக்குது. நேராக இப்போ நம்ம ஏர்போர்ட்க்கு தாங்க போயிட்டுருக்கோம். நம்ம சியாட்டலில் இருக்கிறது வந்து seatac இன்டர்நேஷ்னல் airport அப்படின்ட்டு. ஸோ நம்ம travel பண்ண போகிற டெஸ்டினேஷன் வந்து இங்கேருந்து ஒரு two and half hours flight travel பண்ணி போகிற மாதிரி இருக்கும். சரி, அப்படி என்ன ஒரு டெஸ்டினேஷன் போக போகிறீங்கன்னு தானே கேட்குறீங்க. வேற எதுவும் இல்லைங்க, the world's most ஃபேமஸான las vegas சிட்டிக்கு தான் நம்ம travel பண்ணி போயிட்டே இருக்கோம். லாஸ் வேகாஸ்க்கு யூஸ்வலாக வந்து பேச்சுலர்ஸ் இல்லைனா கப்புள்ஸ் தானே போவாங்க. family யாக வந்து நீங்கள் எப்படி போகிறீங்க அப்படின்ட்டு நீங்கள்லாம் யோசிக்கலாம். ஆக்சுவலாக உண்மையை சொல்லணும்னா இது வந்து நாங்கள் நாலாவது தடவை போகிறோம். இதுக்கு முன்னாடி த்ரீ டைம்ஸ் வந்து family யாக வேகஸ் போய் விசிட் பண்ணியிருக்கோம். ஈவன் நம்ம family யாக போனால் கூட kids ஓட என்டர்டெயின் பண்ணுற மாதிரி நிறைய விஷயங்கள் அங்கே இருக்குது. Airport போகிறதுக்கு முன்னாடி ஜஸ்ட் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தூரத்தில் வந்து பார்த்தோன்னா நமக்கு வந்து Airport பார்க்கிங் லாட் அப்படின்ட்டு இருக்குது. ஏன்னா இப்போ நம்ம காரில் வந்தனால நம்ம காரை வந்து நம்ம போகிற அந்த அஞ்சு நாளைக்கு வந்து இங்கே தான் வந்து பார்க்காக இருக்கும். இதுக்கு வந்து சார்ஜஸ் எல்லாமே வந்து நம்ம ஆன்லைன்லேயே பே பண்ணியாச்சு. ஸோ அந்த கூப்பனை வந்து ஜஸ்ட் நம்ம வந்து ஸ்வைப் பண்ணால் போதும், நமக்கு டோர்ஸ் எல்லாமே ஓப்பன் ஆயிரும். எங்கேனாலும் நம்ம போய் ரேண்டமாக வந்து காரை வந்து பார்க் பண்ணிக்கலாம். இங்கேருந்து வந்து எகெயின் நமக்கு ஷட்டில் சர்வீஸில் Airport வந்து கூட்டிகிட்டு போயிட்டு பிக்கப் ட்ராப் எல்லாமே பண்ணிடுவாங்க. இந்த ஷட்டில் சர்வீஸ் அப்படின்னா இது every ten minutes or fifteen minutes once வந்து Airport டு இந்த பார்க்கிங் லாட் வந்து ஷஃபில் ஆகி ரொட்டேட் ஆகிட்டே தான் இருக்கும். அதனால் ஒன்றும் நம்ம டைம் ஸ்லாட்லாம் புக் பண்ணணும்லாம் இல்லை. ரேண்டமாக டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நீங்கள் எப்போ வந்தீங்கனாலும் இந்த ஷட்டில் சர்வீஸோட அவைலபிலிட்டி நமக்கு ஷுவர் ஷார்ட்டாக கிடச்சிரும். ஏன்னா த்ரூ அவுட் the டே, அதாவது டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் வந்து ரவுண்ட்ஸ்லேயே தான் இருப்பாங்க.
அவ்வளோதாங்க. ஜஸ்ட் ஒரு ஃபைவ் டு செவன் மினிட்ஸ் கூட இல்லை, நம்மள கரெக்டாக வந்து ஏர்போர்ட்டில் ட்ராப் பண்ணிட்டாங்க. அதுவும் நம்ம எக்ஸாக்டாக எந்த ஏர்லைன்ஸில் போர்ட் பண்ணுறோமோ அந்த இடத்துல எக்ஸாக்டாகவே ட்ராப் பண்ணிடுவாங்க. ஸோ that நமக்கு உள்ளே போகிறதுக்கு வந்து ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நம்ம இன்னைக்கு travel பண்ண போகிற ஏர்லைன்ஸ் வந்து alaska airlines தான். மோஸ்ட்லி யூஎஸ்ஏக்குள்ளார இங்கே டொமஸ்டிக் ட்ராவல்னா ஈதர் alaska airlines இல்லை டெல்டா ஏர்லைன்ஸில் தான் காமனாக வந்து நாங்கள் travel பண்ணுவோம். இன்னைக்கு பார்த்தோன்னா நம்ம ஆல்ரெடி வீட்டிலேருந்து கிளம்புறதுக்கு முன்னாடியே ஆன்லைன் செக்இன் வந்து பண்ணியாச்சு. அதனால நம்ம கவுண்டருக்குலாம் எதுக்குமே போக தேவையில்லை. ப்ளஸ் நமக்கு எக்ஸ்ட்ரா பிக் பேக்கேஜஸும் எதுவுமே இல்லை, எல்லாமே வந்து கேரி ஆன் தான். அதனால நம்ம டேரெக்டாக வந்து செக்யூரிட்டி செக்கே போயிடலாம். செக்யூரிட்டி செக்லேயுமே வந்து பார்த்தோன்னா இங்கே எஸ்பெஷலி seatac airport இல் ஸ்பாட் சேவர் அப்படின்ட்டு ஒரு ப்ரோக்ராம் இருக்குது. அதில் வந்து நம்ம டைம் ஸ்லாட் வந்து செலக்ட் பண்ணிக்கலாம், நம்மளோட செக்யூரிட்டி செக் நமக்கு எப்போ வேணும் அப்படின்ட்டு. இது நமக்கு எப்போ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னா, சம்டைம்ஸ் வந்து நம்ம அன்எக்ஸ்பெக்டடாக ரொம்ப க்ரௌடடாக இருக்கும் பார்த்தீங்களா. ஸோ அந்த மாதிரி டைமில் நம்ம வந்து அந்த ரெகுலர் லைனில் நிற்க தேவையில்லை. நம்ம வந்து அப்பாயின்மெண்ட் அந்த ஸ்பாட் சேவரில் இருக்கனால டேரெக்டாகவே வந்து செக்யூரிட்டி செக் அந்த கவுண்டருக்கு வந்து அமுச்சிருவாங்க. இங்கே வெக்கேஷன் டைம் அப்படிங்கிறனால ஏர்போர்ட் நல்லா க்ரௌடடாக தாங்க இருக்குது. பட் எனிவேஸ் நம்மளோட செக்யூரிட்டி கிளியரன்ஸ்லாம் ஸ்மூத்தாக முடிச்சுட்டு உள்ளே வந்தாச்சு. flight போர்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இன்றைக்கி ஒரு ஏர்லி டின்னராகவே சாப்பிட்டுடலான்ட்டு குயிக்காக டின்னர் வாங்கிட்டோம் மெக்டொனால்ட்ஸ்லேருந்தே. அதுதான் பக்கமாக இருந்துச்சு இங்கே நம்ம உட்காந்துருக்க இடத்துலேருந்து. ஸோ ஆத்விக் வந்து எப்பயும் பிடிச்ச அவனோட ஹாப்பி மீல் தான் வாங்கியிருக்கான். கிட்ஸோட ஹாப்பி மீல் அப்படின்னா நமக்கு வந்து சிக்கன் நக்கெட்ஸ், அதுக்கப்புறம் fresh cut apple slices with chocolate milk எல்லாமே ஒரு காம்போவாக செட்டாகவே வந்துடும். நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிம்பிளான ஒரு சிக்கன் பர்கர் தான் வாங்கியிருக்கேன். பெருசாக உள்ள ஸ்டஃபிங்லாம் இல்லை. இது வந்து மெக் சிக்கன் பர்கர் அப்படின்ட்டு ரொம்ப ஹெவியாலாம் இருக்காது. சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு லிமிட்டாக கரெக்டாக தான் இருக்கும். ஏன்னா flight லாம் போர்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ரொம்ப ஹெவியாக சாப்பிட வேணான்ட்டு இந்த மாதிரி லைட் டின்னராகவே இருக்கட்டும்னு தான் வாங்கியாச்சு. நம்மளோட ஏர்லி டின்னர் சூப்பராக சாப்பிட்டு முடிச்சாச்சு. இப்போ பக்கத்துலேயே வந்து ஒரு காஃபி ஷாப் இருந்தது. சரி ஓகே லைட்டாக தானே சாப்பிட்டோம், ஒரு காஃபி வாங்கி குடிக்கலாம். அதுவும் ஈவினிங் டைம்னால ஒரு காஃபி குடிக்கிற அந்த ஃபீலும் நமக்கு வந்துருச்சு. அதனால தான் வந்து காஃபி வாங்கலான்னு வந்து பார்த்தா இந்த கடையில் எக்கச்சக்கமான குக்கீஸ், பேக்கரிஸ் அப்படின்ட்டு நிறையா வச்சுருந்தாங்க. பட் அதெல்லாம் வந்து வேணாம், நம்ம வந்த வேலையை மட்டும் வாங்கிட்டு போயிடலான்ட்டு கரெக்டாக காஃபி மட்டும் வாங்கிட்டு வந்துட்டேன். நம்மளோட flight ஓட போர்டிங் டைம் ஸ்டார்ட் ஆக இன்னொரு எக்ஸாக்டாக ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் இருக்குங்க. ஸோ கரெக்டாக அந்த காஃபிலாம் குடிச்சிட்டு நம்ம நடந்து கேட் கிட்ட போனோம்னா கரெக்டாக இருக்கும். அடுத்ததாக இப்போ நம்ம கேட்டை நோக்கி தாங்க நடந்து போயிட்டே இருக்கோம். ஸோ போகிறதுக்கு முன்னாடி குயிக்காக வந்து ஒரு வாட்டர் பாட்டில் வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு தான் இந்த கடைக்குள்ளார வந்தாச்சு. ஏன்னா யூஸ்வலாக செக்யூரிட்டி செக்கில் வந்து நமக்கு தண்ணி எதுவுமே அலோவ் பண்ண மாட்டாங்க. அதனால் நம்ம கையில் எதுவுமே வாட்டர் பாட்டில்லாம் எதுவும் கொண்டு வரல. அதனால் எப்பயுமே உள்ளே எல்லாம் செக்யூரிட்டிலாம் முடிச்சு உள்ளே வந்து சாப்பிட்ட வாட்டி இங்கே இருக்க லோக்கல் அந்த ஏர்போர்ட்குள்ளார இருக்க ஷாப்ஸில் எந்த கடையில் வேணாலும் நம்ம ஒரு வாட்டரோ இல்லை வேறு எந்த கைண்ட் ஆஃப் ட்ரிங்க்ஸ் எதுனாலும் வாங்கிட்டு இதை வந்து நம்ம flight குள்ளார எடுத்துகிட்டு போகலாம்.
ஃபைனலா நம்ம கேட்டுக்கு வந்து அப்படியே நடந்து வந்தாச்சுங்க. இங்க எங்க பார்த்தாலும் வந்து ஒரே கூட்டமா தான் இருக்கு. வெக்கேஷன் டைம் அப்படிங்கிறனால. கரெக்ட்டா நம்ம வந்த டைம் பார்த்தீங்கன்னா, போர்டிங்க்கும் வந்து அனௌன்ஸ்மென்ட்டும் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. ஸோ எங்கேயும் வெயிட்டிங்லாம் இல்ல. டைரக்ட்டா அப்படியே flight போர்ட் பண்ண ஆரம்பிச்சாச்சு. flight உள்ள போர்ட் பண்ண ஆரம்பிச்சோனே நம்ம ஆத்விக்கோட ஃபேஸ பார்த்தீங்கனாலே தெரியும். செம்ம ஹேப்பியா பயங்கர எக்ஸைட்டடா வந்துட்டு இருக்கான். யூசுவலா நம்ம இந்தியாக்கெலாம் travel பண்ணும்போது எமிரேட்ஸ் இல்லைனா கத்தார் ஏர்வேஸ்ல தான் நம்ம ஃப்ளை பண்ணுவோம். ஸோ அதெல்லாம் இன்டர்நேஷ்னல் லெவலில் travel பண்ணுறனால flight ஏ வந்து பயங்கர பெருசாக இருக்கும் சைஸில். இப்போ இந்த என்னோட லெஃப்ட் அண்ட் ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா த்ரீ சீட்ஸ் தான் ஒரு ரோலயே இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து சின்ன flight தான். டொமஸ்டிக் travel அப்படிங்கும்போது உங்களுக்கு ஒரு டவுன் பஸ்ஸில் travel பண்ணுற மாதிரி ரொம்ப சின்ன flight, ப்ளஸ் நிறைய ஃப்ரீக்வன்சியில் இங்கே வச்சுருப்பாங்க. அதாவது இங்கே சியாட்டல் டு las vegas வந்து இந்த flight வந்து ஒரு நாலு தடவை ரவுண்ட் ட்ரிப் வந்து போயிட்டு போயிட்டு வரும் அப்படி கூட சொல்லலாம். ஸ்லோவாக அப்படியே பாருங்களேன், இருட்டவே ஆரம்பிச்சிருச்சு. நமக்கு இந்த flight travel வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு ஷார்ட் flight தான். லைக் உங்களுக்கு மேக்ஸிமம் வந்து டூ அண்ட் ஹாஃப் ஹவர்ஸில் வந்து போய் லாஸ் வேகாஸில் நம்மள லேண்ட் பண்ணிடுவாங்க. ஏன்னா சியாட்டல் வந்து ஆக்சுவலாக வந்து பக்கம் வேகஸ் சிட்டிக்கு. இதே நீங்கள் ஈஸ்ட் சைட் ஆஃப் யூஎஸ்ஏ, அதாவது லைக் உங்களுக்கு நியூயார்க்லலாம் travel பண்ணணும்னா அப்போ கொஞ்சம் தூரமாக இருக்கிற மாதிரி இருக்கும். flight டும் பார்த்தீங்கன்னா எந்தவித டிலேஸ் இல்லாமல் கரெக்டாக சொன்ன டயத்துக்கே வந்து டேக் ஆஃப் பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ மேலேருந்து நம்மளோட சியாட்டல் சிட்டியோட பியூட்டி வந்து அவ்வளோ அழகாக கீழே தெரியுது. இது ரொம்ப ரொம்ப ஒரு ஷார்ட் flight அப்படிங்கிறனால பெருசாக நமக்கு இங்கே தூக்கமும் வராது, தூங்கவும் முடியாது. ஏன்னா நம்ம லைட்டாக தூங்க ஆரம்பித்தாலும் அந்த கேப்பில் வந்து ஸ்நாக்ஸு ஜூஸுன்னு ஏதாவது கொண்டு வந்துட்டே தான் இருப்பாங்க. ஸோ அதெல்லாம் குடிச்சு முடிச்சோன்னாலே நமக்கு லேண்டிங்க்கு வந்து டைம் ஆயிரும். யூஸ்வலாக நம்ம யூஎஸ்ஏக்குள்ளார டொமஸ்டிக் travel லாம் பண்ணும்போது இந்த மாதிரி ஜூஸஸ் அண்ட் ஸ்நாக்ஸ் மட்டும் தான் வந்து சர்வ் பண்ணுவாங்க, வேறு எதுவும் ஃபுட்லாம் கிடையாது. இப்போ வந்து ஆக்சுவலாக வந்து ப்ராப்பர் டின்னர் டைம் தான். நம்ம ஆல்ரெடி ஏர்லி டின்னராக வெளியில் ஏர்போர்ட்லேயே சாப்பிட்டுட்டோம். பட் ஒருவேளை பசிக்குது, டின்னர் வேணும் அப்படின்னா flight க்குள்ளார நம்ம ப்ரீ ஆர்டர் பண்ணி வச்சிருந்தோம்னா அதுவும் இந்த ஜூஸ் அண்ட் ஸ்நாக்ஸோட சேர்த்தே வந்து கொடுத்துருவாங்க. அவ்வளோதாங்க, ஒரு ரெண்டரை மணி நேரம் எப்படி போச்சுன்னே தெரியல. கரெக்டாக வேகஸ் சிட்டியில் சொன்ன டயத்துக்கே flight வந்து லேண்ட் ஆயாச்சு. நான் ஏற்கனவே சொன்னேன், வேகஸ்க்கு வந்து நாங்கள் family யோட இதுக்கு முன்னாடி த்ரீ டைம்ஸ் வந்திருக்கோம். இப்போ எக்ஸாக்டாக ஃபோர்த் டைம் வந்து ரிப்பீட்டடாக வந்திருக்கோம் அப்படின்ட்டு. பட் ஒவ்வொரு டைம் வரும்போதும் அந்த எக்ஸைட்மெண்ட் லெவல் வந்து குறையவே குறையாது.
அதுவும் இங்கே வேகஸ் சிட்டி வந்து வேர்ல்ட் லெவலில் எதுக்கு மோஸ்ட்லி ஃபேமஸ் அப்படின்னா அதோட கசினோஸ்க்கு தான். ஸோ அந்த ஊர் ஃபுல்லாக எங்கே பார்த்தீங்கனாலுமே வந்து உங்களுக்கு கேம்பிளிங் அண்ட் கசினோஸ் தான் போயிட்டுருக்கும். ஸோ அதோட அடையாளமாக வந்து ஏர்போர்ட்குள்ளாரியே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கசினோஸ்லாம் ஜஸ்ட் ஃப்ரீயாகவே அப்படியே அந்த அந்த ஸ்லாட் மெஷின்ஸ் எல்லாமே வச்சுருக்காங்க பாருங்கள். அவ்வளோதாங்க, கேபுக்கு தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ நெக்ஸ்ட் நம்ம இங்கே வேகஸ் சிட்டியில் என்னெல்லாம் ஃபன் பண்ணுறோம் அப்படிங்கிறத டெஃபினட்டாக அடுத்தடுத்த வீடியோஸில் நான் ஷேர் பண்ணுறேன். Until then, bye.